1972 என்னுடைய பயணத்தை துவங்கினேன். முதலே புரட்சித் தலைவர் கோட்டைக்கு அவரோடு செல்லுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா வழியில் கோட்டைக்கு செல்கிற வழி எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. 45 ஆண்டு கால அரசியலுக்கு பிறகு என்னை தூக்கி எறிந்ததற்கு பிறகு என்னை தூக்கி பிடித்தவர் தான் தளபதி என்பதை இன்றைக்கும் நான் நெஞ்சத்தோடு எண்ணி பார்க்கிறேன். ஏன் அதை சொல்லுகிறேன் சொன்னால், இன்று இருப்பவருடைய நிலை வேறு, ஆனால் இங்கே அமர்ந்து கொண்டிருப்பவருடைய நிலை வேறு, நாளை ஆளப்போகிற நிலையே வேறு என்பதை நான் அறிவேன். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், மூன்றாவது தலைவராக நாளை ஆட்சி கட்டிலே அமரப்போகிற நம்முடைய வெற்றி தளபதி தான் ஆட்சி ஆளப்போகிறார். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், எல்லா இயக்கங்களும் இருக்கின்றவர்கள் வியந்து போயிருக்கிறார்கள் நாட்டிலே. நாம் இன்றைக்கு கடலூரிலே பேசுகிறோம், கடலாக மக்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். அனுமதி ஒரே நாள்தான். நம்மை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் முடியாது என்பதை இந்த கூட்டம் இன்றைக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொன்னால் மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள் இதற்கு 2 கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும். ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் இங்கே கூட்டம் கூடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இது தளபதிக்கு பின்னாலே இருக்கிற ஆர்ப்பரித்து வருகிற கூட்டம். இந்த கூட்டத்தை எவராலும் வெல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால், அதை சொல்வதற்கு காரணம், நம்முடைய கொள்கை தலைவர்கள் இருக்கிறார்கள். கொள்கை தலைவர்களை பொறுத்தவரையிலும் அஞ்சலை அம்மா அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்தவர், இந்த நாட்டிற்காக தியாகத்தை செய்தவர். அவருடைய நினைவு நாள் இன்றைக்கு. அதைத்தான் எண்ணி பார்க்கிறேன். கடலூரிலே அந்த நாளிலே நான் பேசுகிற நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்தமைக்கு கூறாட கோடி நன்றி மலர்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்று எனக்கு முன்னாலே பேசியவர் சொன்னார்கள், தந்தை பெரியார், காமராஜர் அவர்கள், அதே போல சட்டமேதை அம்பேத்கர் என்று சொன்னார்கள். விடுதலைக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற பல்வேறு தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரை நான் இன்னைக்கு எண்ணி பார்க்கிறேன், ஒரு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது இந்த கடலூரில். நாளை ஆட்சி மாற்றத்திற்கு இந்த கூட்டம் தான். நான் பார்க்கிற போது இங்கே குறைவான கூட்டம் இருக்குமா என்று நான் எண்ணி வந்தேன். ஆனால் வெற்றி விழா கூட்டத்தை போல இங்கே கூட்டம் கூடியிருக்கிற காட்சியை நான் காணுகிற போது உங்களை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் இனி தமிழகத்திலே முடியாது என்ற வரலாற்றை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். இங்கே எனக்கு முன்னாலே உரையாற்றவர் சொன்னார்கள், 2 ஆட்சிகள் தமிழ்நாட்டில் ஆண்டு இருக்கிறது. புரட்சி தலைவருக்கு பிறகு, புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு ஆட்சி நடத்தியவர்கள் இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் நான் இன்றைக்கு சொல்கிறேன், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறிவதற்கு ஒரே சக்தி தான் நம்முடைய தளபதி ஒருவரால் தான் முடியுமே தவிர எவராலும் முடியாது என்பதை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சில பேர் இடையிலே வருகிறார். நான் இன்றைக்கு சொல்கிறேன் அவர்களுக்கெல்லாம், உங்களால் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியாது. வீழ்த்துகிற சக்தி நம்முடைய தமிழகத்தின் வெற்றி தளபதியாக விளங்கிக் கொண்டிருக்கிற தளபதி ஒருவரால் தான் முடியுமே தவிர எவராலும் முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். சில பேர் நினைக்கிறார்கள் அங்கே இங்கு ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த ஓடுகிற நண்பர்களுக்கு சொல்கிறேன், வீழ்த்தும் சக்தி இங்கே தான் இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் மக்கள் நல்லாட்சி நடத்துவதற்கு, நாளை எதிர்காலத்தை நம்பியிருக்கிற மக்களுக்கு கண்ணீரை துடைப்பதற்கு நம்முடைய தமிழகத்தின் வெற்றி கழகத்துடைய தலைவராக மட்டுமல்ல, இந்திய நாடை வியக்கத்தக்க அளவிற்கு ஒரு வரலாற்றை படைக்கிற தலைவராக தமிழகத்திலே வீரநடை போடப் போகிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இங்கே இருக்கின்றவர் சொன்னார்கள், கடலூரிலே 9 சட்டமன்ற ஒரு தொகுதி என்று சொன்னார்கள். கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரையிலும் 234 தொகுதியிலும் அவர்தான் வெற்றி பெறுவார், யாராலும் இதை மாற்றி காட்ட முடியாது என்ற வரலாற்றை தமிழகத்தில் நாம் படைப்போம். நான் எதற்காக சொல்லேன் என்று சொன்னால், காலத்தின் சூழ்நிலையை கருதி நான் உரையை சுருக்கி இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், நீங்கள் 3 மணிக்கு இங்கே வந்தீர்கள். ஆனால் மாற்றுக் கட்சியை பார்க்கின்ற போது 1 மணி நேரம் கூட கூட்டம் இருப்பதில்லை. காலி சேர்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் காலி செய்கிற கூட்டம் தான் இங்கே வெற்றி கழகத்துடைய தலைவருடைய பட்டாளங்கள் இங்கே இருக்கிறது என்பதை என்னால் உணர முடிகிறது. அதைத்தான் இங்கே சொல்லுகிற போது, பூட்டிய இரும்பு கதவை உடைத்து விட்டு சிறுத்தியே வா, நாம் சொல்லும் வழிகளை கொள்கைகளை நீங்கள் முரசுகளாக கொட்டி வா.